மானங்கெட்ட ஆட்சியா? இதை விட ஒரு மானங்கெட்ட ஆட்சி தமிழ்நாட்டு நடக்குமாய்யா? மானம் மானம் ஈனம் ஏதாவது இருக்காயா உங்களுக்கெல்லாம்? ஒரு கள்ளச்சாராயம் வித்தோம், அவன் தான் ஏ ஒன். அவன் பார்த்தா திமுக எம்எல்ஏக்கு பெரிய பெரிய பேனர் வைக்கிறான். அவன் பேர் என்ன? மாட்டு மாட்டு சரி கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டி மாடு, இதெல்லாம் பேரு. நானும் இந்த தொகுதிக்கு எத்தனையோ முறை வந்திருக்கிறேன். ஆனா ஒரு சின்ன முன்னேற்றம் கூட நான் பார்க்கல. நான் இந்த ஒட்டுமொத்த மாவட்டத்துல ஒரு தொழிற்சாலை கூட கிடையாது, ஒரு வேலை வாய்ப்பு கிடையாது, வானம் பார்த்த பூமி, விவசாயிகளுக்கு மரியாதை மதிப்பு கிடையாது. என்னுடைய கடவுள், எனக்கு அப்பா அம்மா பிறகு கடவுள் விவசாயிகள், எனக்கு சோறு போட விவசாயிகள் என்னுடைய கடவுளா நான் பார்க்கிறேன். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒவ்வொரு விவசாயியும் இன்னைக்கு அப்படி வயிற்றுல அப்படியே வெறித்தனமா இருக்கிறாங்க. ஏன்னா இந்த திமுக ஆட்சி விவசாயிகளுக்கு விரோத ஆட்சி, விவசாய விளைச்சலுக்கு விலை கொடுக்காத துரோகிகள் திமுக, விவசாயிகளுக்கு துரோகம் செய்த ஆட்சி திமுக. விவசாயத்துறை திமுக ஸ்டாலின் அவர்கள் தலைமையில விவசாயத்துல பார்த்தோன்னா வளர்ச்சி பார்த்தோன்னா மைனஸ்ல இருக்கு, மைனஸ் வளர்ச்சியில் இருக்கு விவசாயத்துறையில. எதுவுமே கிடையாது விவசாயத்திற்கு. கல்வியில பார்த்தா அதோட படுமோசம். ரெண்டு நாளுக்கு முன்பு தமிழ்நாட்டுல இருநூத்தி எட்டு பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்களை மூடி இருக்கிறாங்க திமுக ஆட்சி. ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்குவது எவ்வளவு பெரிய விஷயம். அரசு பள்ளிக்கூடம் அது உருவாக்குவது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த காலத்துல கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் தான் இவ்வளவு பள்ளிக்கூடத்தை திறந்துட்டார். இவங்க வந்து என்ன பண்றாங்க, அந்த பள்ளிக்கூடத்தை மூடிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு துரோகம், மக்களுக்கு எவ்வளவு பெரிய துரோகம். தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்கிறது. அதுல முப்பத்தஞ்சு மாவட்டத்துல இருநூத்தி எட்டு பள்ளிக்கூடங்களை மூடி இருக்கிறாங்க. காரணம் கேட்டா என்ன சொல்றாங்க, கிராமத்துல பிறப்பு விகிதம் வந்து குறைஞ்சிடுச்சாம். என்ன விளக்கம் தெரியல எனக்கு. கிராமத்துல பிறப்பு விகிதம் குறைஞ்சிடுச்சு, கிராமத்துல இருந்து நகரத்துக்கு போயிட்டாங்க, இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏயா பள்ளிக்கூடத்துல முதல்ல வாத்தியார நியமனம் பண்ணியா? ஏன் சொல்றேன் தெரியுமா? தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் வகுப்புகள் இருக்கிறது அரசு பள்ளிக்கூடத்துல. அதுல வெறும் அறுபத்தி ஆறாயிரம் ஆசிரியர்கள் தான் இருக்கின்றார்கள். ஒரு லட்சம் ஆசிரியர்கள் பற்றாக்குறை பள்ளிக்கூடத்துல, ஒரு லட்சம் ஆசிரியர்கள். பிறகு எங்க போய் இந்த பிள்ளைங்க போய் படிப்பாங்க? இதெல்லாம் நிறைய செய்திகள் இருக்கு. அதெல்லாம் நீங்க ஏதோ வந்தமா கூடணுமா போனோமான்னு கிடையாது. இந்த நான் சொல்ற ஒவ்வொரு செய்தியும் ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்க எடுத்துட்டு போகணும். ஏன்னா சாதாரண துரோகம் கிடையாது இந்த திமுக செய்கிறது, மிகப்பெரிய துரோகம், மிகப்பெரிய துரோகம். நான் மீண்டும் சொல்றேன், தாய்மார்கள், பெற்றோர்கள், நீங்க ஒரே ஒரு ஓட்டு கூட திமுக போடக்கூடாது வர தேர்தல்ல. இந்த முடிவை நீங்க எடுங்க. ஏன் சொல்றேன் தெரியுமா? ஏன்னா உங்க பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. நாலு வயசு குழந்தையில இருந்து எண்பது வயசு பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு கிடையாது.
ஒரு போன மாதம் இந்த கும்மிடிப்பூண்டி பகுதியில ஆரம்பாக்கம் கிராமம், அந்த கிராமத்துல ஒரு எட்டு வயசு குழந்தை, பெண் குழந்தை பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா ஒரு மனித மிருகம் அந்த குழந்தையை கடத்திட்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சு கெடுத்துட்டான். அந்த பெற்றோர்கள் காவல் நிலையத்துக்கு போயிட்டு வழக்கு பதிவு செய்யன்னு கெஞ்சுறாங்க. அங்க காவலாளர்கள் காவலர்கள் வந்து அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த செய்தி தெரிஞ்ச பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர், அங்க ஒன்றிய செயலாளர்கள் எல்லாம் அந்த காவல் நிலையத்துக்கு போன பிறகுதான் அப்புறம் தான் எஃப்ஐஆர் போடுறாங்க. ஆனா எஃப்ஐஆர் போட்டு எந்த நடவடிக்கை எடுக்கல. அதன் பிறகுதான் நான் நம்ம கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா அவர்களை அங்க அனுப்பி வைத்து, நீங்க போய் அங்க பிரச்சனை பண்ணுங்க, தகராறு பண்ணுங்கன்னு சொல்லி அந்த அம்மா போய் அங்க போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல தரையில உட்காந்துக்கிட்டு நடவடிக்கை எடுக்கல, இங்க இருந்து நான் போக மாட்டேன்னு சொன்ன பிறகுதான் அப்புறம் தான் போலீஸ்ல டீம் போடுறான். அஞ்சு டீம், எட்டு டீம், பத்து டீம் போடுறான். மூன்று வாரத்துக்கு பிறகுதான் அவனை பிடிக்கிறானுங்க. அவன் யாருன்னா அசாம்காரன். அவன் எங்க வேலை செய்யறான்? ஆந்திரால வேலை செய்யறான். அவன் வாக்கு மூலம் சொல்றான். என்ன சொல்றான்னா, திங்கட்கிழமையில இருந்து வியாழக்கிழமை வரைக்கும் நான் ஆந்திராவில வேலை செய்யறேன், சூலூர்பேட்டையில வேலை செய்யறேன். வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் நான் தமிழ்நாட்டுக்கு நான் போயிடுவேன். எதுக்குடா போறேன்னு கேட்டா, தமிழ்நாட்டுல அங்கதான் கள்ள சாராயம் கிடைக்குது, சாராயம் கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது, கஞ்சா மாத்திரை கிடைக்குது, போதை மாத்திரை கிடைக்குது, போதை ஊசி கிடைக்குது, எல்லாம் சரளமா கிடைக்குது. அதுக்காக தான் நான் தமிழ்நாட்டுக்கு நான் போறேன்னு ஒருத்தன் சொல்றானா, மானங்கெட்ட ஆட்சியா? இதை விட ஒரு மானங்கெட்ட ஆட்சி தமிழ்நாட்டு நடக்குமாயா? மானம் மானம் ஈனம் ஏதாவது இருக்காயா உங்களுக்கெல்லாம்? ஏதாவது இருக்காயா உங்களுக்கெல்லாம்? நினைச்சு பாருங்க. தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வரானா, குடிக்கிறதுக்கோ கஞ்சா பயன்படுத்துவதற்கோ நம்ம தமிழ் பெண்களை நம்ம பானபங்கம் செய்யறதுக்கு வரான்னு சொல்றான் ஒருத்தவனா. அப்ப என்ன சூழலியா தமிழ்நாட்டுல இருக்கு? என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? அந்த போதை பழக்கத்தை, போதை மாத்திரை யார் தெரியுமா விற்கிறா? யார் விற்கிறா? திமுக காரன் விற்கிறான். திமுக காரன் விற்கிறான். இது ஏதோ நான் சும்மா குத்தம் சொல்லணும்னு நான் சொல்லல. ஒருத்தன் பிடிபட்டான், ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன். ஆறு மாதத்துக்கு முன்னாடி பிடிச்சானுங்க அவனை. இங்க பிடிக்கல, டெல்லியில பிடிச்சான். டெல்லியில பிடிச்சி விசாரணை பண்ணா மேலோட்டமா விசாரணையில என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க தெரியுமா? அந்த ஜாஃபர் சாதிக்கு திமுக உடைய நிர்வாகி, கட்சிக்காரன் மட்டும் இல்ல, நிர்வாகி, பொறுப்பாளர், அவன் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டுல போதை மாத்திரை வித்திருக்கிறான். மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு. யாரு? திமுக காரன். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? ஏன் இந்த நடவடிக்கை எடுக்கல? ஏன் தெரு தெருவா சாராயம் விற்கிறான்? ஏன் தெரு தெருவா கள்ள சாராயம் விற்கிறான்? ஏன் தெரு தெருவா கஞ்சா விற்கிறான்? ஏன் கஞ்சா மாத்திரை விற்கிறான்? ஏன் போதை மாத்திரை விற்கிறான்? ஏன் போதை பவுடர் விற்கிறான்னு திமுக காரங்களை காப்பாத்துறது நடவடிக்கை எடுக்க மாட்டான் காவல்துறை. காவல்துறை இங்க தம் நல்ல காவல்துறை தமிழ்நாட்டில் தகுதியானவர்கள், திறமையானவர்கள். ஆனால் அவர்களை சுதந்திரமா செயல்படுத்துறதுக்கு இங்க சூழல் கிடையாது. எவனா ஒருத்தன் கஞ்சா விற்கிறான், போதை மாத்திரை விற்கிறான், பிடிச்சாங்கன்னா உடனே திமுக காரங்களுக்கு போன் வரும். சார் அவன் நம்மால் சார், விட்டுடு சார். கள்ளச்சாராயம் எப்படி வித்தா? யார் பாதுகாப்பு கொடுத்தா? இந்த எம்எல்ஏக்கள் தான் பாதுகாப்பு கொடுத்தாங்க. அவன் பார்த்தா ஒரு கள்ளச்சாராயம் வித்தோம், அவன் தான் ஏ ஒன். அவன் பார்த்தா திமுக எம்எல்ஏக்கு பெரிய பெரிய பேனர் வைக்கிறான். அவன் பேர் என்ன? மாட்டு மாட்டு சேகர், கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டி, மாடு, இதெல்லாம் பேரு. அவன் பார்த்தா திமுக எம்எல்ஏ பேனர் வைக்கிறான். எதுக்கு வைக்கிறான்? ஏன் இவனை உள்ள தூக்கி வச்சா அவனை போன் பண்ணி வெளியில கொண்டு வரவனுங்க இவங்க தான். மானம் கட்டவனுங்க. மானம் ஈனம் ஏதாவது இருக்குமாயா? நடக்கிறது கள்ளச்சாராய ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி, இங்க ஊழல் ஆட்சி. இந்த ஆட்சியை, திமுக ஆட்சியை, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் உள்ள திமுக ஆட்சியை அகற்றுவோம், வீட்டுக்கு அனுப்புவோம் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் முடிவு செய்ய வேண்டும். இது முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம், முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம்.